ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, வருகின்ற செவ்வாய்க்கிழமை உன் கரங்களால் எனக்கு இது வேண்டும் பிள்ளையே. எதற்காக உன்னிடம் நான் கேட்கின்றேன் தெரியுமா? உன்னை மிக பெரிய ஆபத்தில் இருந்து நான் காப்பாற்றப் போகின்றேன். உன் வாழ்க்கை பாதையில் தடைகள் வந்தாலும் நீ அஞ்ச வேண்டாம் பிள்ளையே. முயற்சி செய்வதே வெற்றியின் துவக்கம். நீ முயன்றும் முடியவில்லை என்று எண்ணும் வேளையில் சோர்ந்து போகாமல் சிறிது ஓய்வு எடுத்து மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும். பயிற்சி தான் உன்னை வலுவாக்கும், பொறுமை தான் உன்னை உயர்த்தும். வெற்றி தாமதம் ஆகலாம், ஆனால் அது தப்பாமல் உன் கதவை தட்டும் பிள்ளையே. உன் மனம் உறுதியாக இருந்தால் உலகமே உனக்கு வாய்ப்பு கொடுக்கும். உன் உழைப்பும் நம்பிக்கையும் உன்னை சிகரத்தை எட்ட செய்யும். கஷ்டங்கள் உன்னை அஞ்ச வைக்க அல்ல, உன்னை ஆளாக்க வந்தவை. நன்றாக புரிந்து கொள். உன்னுடன் துணை இருப்பது உன் அப்பா முருகன். உன் மனதில் தோன்றும் இந்த எண்ணங்கள் அனைத்துமே தற்காலிகம்தான். நன்மை நடந்த பின் துன்பம் வருவதாக எண்ண வேண்டாம் பிள்ளையே. ஒவ்வொரு துன்பமும் உன்னை மேலும் உயர்வதற்கான படி கல்லாகவே வந்திருக்கின்றது. ஏற்ற தாழ்வுகள் வாழ்க்கையின் இயல்பு, அலை போல் வந்து செல்லும். ஆரோக்கியம், செல்வம், சுகம், துன்பம் அவை அனைத்தும் மாறுபடுகின்றன. ஆனால் நீ மனதை சமநிலையில் வைத்து முருகனை நினைத்து நடக்கும் போது அவன் அருள் உன்னை தாங்கி நடத்தும். வருகின்ற செவ்வாய்க்கிழமை உன்னுடைய கரங்களால் எனக்கு ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிவிட்டு வா தங்கமே. என்னுடைய ஆலயத்திற்கு சென்று எந்த மிக பெரிய ஆபத்து வந்தாலும் உன்னை அதிலிருந்து உன் அப்பன் முருகன் நான் காப்பாற்றி உன்னை விடுவேன். உன்னுடைய முயற்சிக்கும் உன் நம்பிக்கைக்கும் பலன் உண்டு. என்னுடைய அருள் எப்போதும் உன் மீது இருப்பதால் நன்மையே உன்னை நோக்கி வரும். நம்பிக்கையோடு இரு. நீ இந்த கஷ்டத்தை கடக்க முடியாது என்று பலமுறை நினைத்தாய். ஆனால் அந்த நாட்கள் எப்படியெல்லாம் கடந்து விட்டன என்று இப்போது திரும்பி பார். அப்போது நீ அழுதாய், பயந்தாய். ஆனால் நீ இன்று சந்தித்த வலியை கடந்து விட்டாய் பிள்ளையே. இதுவரை உன்னை நடத்தி வந்தது உன் பலமல்ல, உன்னுள் இருந்த என் அருள்தான். அதுபோல இனி வரும் நாட்களையும் நான் தான் உன்னோடு சேர்த்து கடக்க வைப்பேன். பயப்படாமல் நிம்மதியுடன் முன்னேறு. ஓம் முருகா.